Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் தெய்வ யானை திருமணத்தின் நிறைவு பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். தெய்வ யானையை தேவ மகளிர் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அம்மையப்பனை வணங்கிய தெய்வ யானை முருகனை சற்றே நோக்கி வெட்கித் தலை குனிந்தாள். உமாதேவி தெய்வ யானையின் தலையை அன்புடன் நீவினாள். இந்திராணி கந்தவேளின் கால்களை பாலால் கழுவி மலரிட்டு பாத பூஜை செய்தாள். இந்திரனும் பாத பூஜை செய்தான். அதன் பிறகு கன்னிகாதானம் செய்தான். அந்த முகூர்த்த நேரத்தில் ஆறுமுகக் கடவுளின் திருக்கரத்தில் தெய்வ யானையின் திருக்கரத்தை வைத்து, உன் அடியேன் இவளை தேவரீருக்கு அளிக்கிறேன் என்று கூறி பொற்பாத்திரத்திலிருந்து நீரை வார்த்தான் இந்திரன். இந்த ஒரு அழகான கன்னிகாதான காட்சியை அன்னுடி இந்திரன் ஆறுமுகேசன் தன்னொரு கையிடை தந்தியை நல்கி, நின் அடியேன் இவன் நேர்ந்தனன் என்னா கண்ணல் உமிழ்ந்த கடிப்புணல் உய்த்தான் என்று இக்காட்சியை அழகுறக் கூறுகிறார் கச்சியப்ப சுவாமிகள். வணங்குவோர்க்கு எவராலும் கொடுத்தற்கரிய முக்தியையும் செல்வச் செழிப்பையும் கொடுத்தருளும் கந்தவேளிடம் அமுதமாகிய மருந்தை பெற்ற மருத்துவனான இந்திரன் மந்திர நீரை வார்த்து தெய்வ யானையை கொடுத்தான். கந்தவேள் தனது திருக்கரத்தில் அவளை ஏற்றான். மருத்துவன் மாமரை மந்திர நீரால் ஒருத்தி பொருட்டினில் ஒன்புணல் உய்ப்பக் கரத்திடை ஏற்றனால் கடல் சேர்ந்தார் கருத்திகொள் முக்தியும் ஆக்கமும் ஈவோன் என்று கூறுகிறார். இப்பாடலில் மருத்துவன் என்ற சொல் இந்திரனை குறிப்பதாக உள்ளது. தெய்வ யானையை இந்திரன் கன்னிகாதானமாக அளித்த பிறகு பிரம்மன் தனது சிந்தையால் படைத்து திருக்கரத்தில் அளித்த மங்கள நாணை கந்தவேள் தெய்வ யானையின் மணிக்கழுத்தில் கட்டினான். அவளுடைய திருமுடியில் ஒரு நறுமண மாலையை சூட்டி அருளினான் கந்தவேள். செங்கமலத்து இறை சிந்தையின் ஆற்றி அங்கையில் ஈந்திட ஆண்டகை கொண்ட மங்கள நாணை மணிக்களம் ஆர்த்து நங்கை முடிக்கோர் நறுந்தொடை சூழ்ந்தான் என்றும் இக்காட்சியை அழகுறப் பாடுகிறார்.
முக்கனிகள், தேன், கருப்பஞ்சாறு, பசும்பால் ஆகியவற்றை கலந்து செய்த திரு அமுதை கொடுத்து உண்டு அருளும்படி முருகனை வேண்டினான் இந்திரன். முருகனும் அதனை உண்டு அருளினான். பிரம்மன் திருமண வேள்விகளை சிறப்பாகச் செய்தான். முருகன் வேள்வித்தீயை மும்முறை வலம் வந்தான். முன்னர் பிரம்மனின் தலையில் தனது திருவடிகளைச் சூட்டிய சிறப்புடைய முருகன் அப்பிரம்மன் கூறியவாறு அம்மி மிதித்தல் முதலான திருமணச் சடங்குகளைச் செய்தான். திருமணச் சடங்குகளை இனிதே நிறைவுறச் செய்த பிறகு செங்கதிர் வேலோனாகிய முருகப்பெருமான் தெய்வயானையுடன் தாய் தந்தையரை மும்முறை வலம் வந்து திருவடிகளில் விழுந்து வணங்கினான். மங்கள நிகழ்வுகளில் ஒரு முறை விழுந்து வணங்குதல் மரபன்று. மனிதர்களுக்கு 2 முறையும், கடவுளர்களுக்கு மும்முறையும், துறவிகளுக்கு 4 முறையும் நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்பது மரபு. முருகன் வணங்கும் இக்காட்சியை இவ்வகை மன்றல் இயற்றிய பின்னை தெய்வ மாதொடு செங்கதிர் வேலோன் அவ்வையொடத்தனை அன்போடு சூழ்ந்து செவ்விதின் மும்முறை சேவடி தாழ்ந்தான் என்று தாய் தந்தையரை வணங்கிய முருகனின் சிறப்பை அழகுறக் கூறுகிறார். வணங்கிய புதுமணத் தம்பதியரை வாழ்த்திய உமையும் மகேசனும் எமக்குரிய முதன்மை இனி உங்களுக்கும் உரியதாகுக என்று கூறி அருளினர். முருகன் முன்னரே முதன்மைக்கு உரியவனாக இருந்தான். எனினும் அம்முதன்மை பெண்மையுடன் இணைந்த பிறகே முழுமை பெற்றது. மலைமகளும் இறைவனும் தங்கள் மகன் மற்றும் மருமகள் இருவருக்கும் முதன்மை கொடுத்து அருளியவுடன் மன்றல் மண்டபத்தில் இருந்து பிரம்மன் முதலான தேவர்களும் முனிவர்களும் தெய்வ மகளிர் அனைவரும் தெய்வ யானை உடனுறை கந்தவேளின் திருவடிகளில் விழுந்து வணங்கி அருள் பெற்றனர். தேவர்கள் விழுந்து வணங்கி அருள் பெறும் காட்சியை மலை மடந்தையும் இறைவனும் மைந்தர் மகட்கு தலைமை செய்தருள் புரிதலும் சாலையுள் இருந்த அலரவன் முதல் அமரரும் முனிவரும் அணங்கின் குல மடங்கலும் அவரடி முடிமிசை கொண்டார் என்று முருகனின் திருவடிகளை பற்றிய தேவர்களை அழகுறக் கூறுகிறார். இந்த பாடலில் கச்சியப்பர் மைந்தர்க்கு மகட்கு என்று கூறுதல் சிந்திப்பதற்கு உரியதாக உள்ளது. உமையும் ஈசனும் தங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் முதன்மை அளித்தனர். மருமகளை மகளாகவே கருத வேண்டும் என்ற உயர்ந்த வாழ்வியல் நெறியை பெண்ணின் நல்லாளும் பெருமானும் உலகுக்கு உணர்த்தியுள்ளனர். தெய்வ யானை உடனுறை கந்தவேளை அவையில் இருந்தோர் அனைவரும் வணங்கிய பிறகு உமையும் சிவபெருமானும் தங்கள் பரிவாரங்களுடன் கைலைக்குத் திரும்பினர்.
ஆறுமுகன் தனை அணங்கினை அவையுளோர் எவரும் முறையில் வந்தனை செய்தலும் முழுதருள் புரிந்து கரை விளங்கிய கண்டனும் கௌரியும் கடிதில் மறைதலுற்றனர் பரிசனம் தன்னொடு மன்னோ என்று இறைவனும் இறைவியும் தங்கள் பரிவாரங்களுடன் கைலை சென்ற காட்சியையும் கண்முன்னே காட்டுகிறார். தெய்வ யானையுடன் முருகப்பெருமான் தனது திருமாளிகைக்கு எழுந்தருளினான். திருமண விருந்துகள் நிறைவு பெற்றன. திருமணத்திற்கு வந்திருந்த முசுகுந்தன் முதலான அனைவருக்கும் இந்திரன் மதிப்புமிக்க பரிசு பொருட்களை வழங்கி விடை கொடுத்தான். அரசர்கள் யாவரும் விடை பெற்றுச் சென்ற பிறகு இந்திரன் தனது இல்லக் கிழத்தியாகிய இந்திராணியுடன் இன்னல்கள் நீங்கிய இன்பத்தை நுகர்ந்தான். அவ்வகையில் சில நாட்கள் கழிந்தன. மன்னவர் யாவரும் விடை கொடு போகலும் மகவான் தன்னதாகிய கடிமனை கிழத்தியும் தானும் இன்னல் தீர்த்தரு போகமதாற்றினன் இருந்தான். அன்னப்பான்மையில் சில்பகல் அகன்றன அன்றே என்று கச்சியப்பர் இந்திரன் இந்திராணியுடன் சில நாட்கள் போகமாக இருந்ததை இங்கே தமக்கே உரிய அழகுறு பாணியில் எடுத்துரைக்கிறார். தொடரும் நிகழ்வு வானவர்களுக்கு வாழ்வழித்த வள்ளல் குறித்ததாகும். இந்திரனை மீண்டும் அமரர் தலைவனாக அரசு கட்டிலில் அமர்த்த எண்ணினான் ஆறுமுகன். தனது விருப்பத்தை முதலில் தெய்வ யானைக்குத் தெரிவித்தான். பின்னர் பிரம்மன் முதலானவர்களுக்கு கூறினான். சூரனால் எரிந்து சீர்குலைந்த அமராவதியை தேவ சிற்பி மீண்டும் நிர்மாணித்தான். புது பொலிவுடன் விளங்கிய தேவர் தலைநகரத்திற்கு தெய்வ யானையுடன் எழுந்தருளி இந்திரனின் முடிசூட்டும் விழாவை இனிதே நிறைவேற்றினான் கந்தவேள். திருப்பரங்குன்றத்திலிருந்து புறப்பட்டு கைலை மலைக்குச் சென்று அம்மையப்பனை வணங்கிய பிறகு முருகனும் தெய்வ யானையும் கந்த வெற்பிற்கு எழுந்தருளி இனிதே வீற்றிருந்தனர். சூரன் ஆட்சியில் அல்லல் பட்டு பக்குவப்பட்டிருந்த இந்திரன் இன்ப வாழ்க்கையை விடுத்து தவநெறியை மேற்கொள்ள விரும்பினான். தேவகுரு வியாழ பகவான் அவனை தடுத்து இல்லறத்தின் மேன்மையை உணர்த்தினார். அரசியல் பொறுப்புகளை ஜெயந்தனிடம் ஒப்படைத்துவிட்டு இந்திரன் இந்திராணியுடன் இனிதே இல்லற இன்பங்களை துய்த்து வாழ்ந்திருந்தான்.
ஜெயந்தன் ஒரு நாள் தேவகுரு வியாழனிடம் அளவளாவிக் கொண்டிருந்தான். அப்போது அசுரர்களால் தங்களுக்கு துன்பம் ஏற்பட காரணம் யாதென வியாழனிடம் ஜெயந்தன் வினவினான். ஈசனை விலக்கியும் அவமதித்தும் தக்கன் செய்த வேள்வியில் பங்கு பெற்றதே அமரர்களின் துன்பத்திற்கு காரணம் என்று கூறிய வியாழ பகவான் தக்கயாக வரலாற்றை ஜெயந்தனுக்கு உரைக்கலானார். இத்துடன் தேவகாண்டம் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் நாம் தக்ஷகாண்டத்தை குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தெய்வயானை திருமணத்தின் நிறைவு பகுதியையும் வானவர்களுக்கு வாழ்வளித்த வள்ளல் குறித்த பகுதியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.